சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். ஓஷோ அவர்களிடம் சீடர் ஒருவர் கேட்ட கேள்வி, கோவில்களுக்கு செல்வது நல்லதா கெட்டதா? அதற்கு ஓஷோ அவர்களின் பதில், நல்லது கெட்டது நம்பிக்கை எல்லாம் ஒரு தனி மனிதனை பொறுத்த விஷயம். என்னை பொறுத்தவரையில் சாதாரண மக்களுக்கு இது ஒரு பொய்யான ஆறுதல் தரும் கூடம். மற்றபடி இதனால் எந்த நன்மையும் இல்லை. ஆனால் பல பேர் இதை வைத்து கொண்டு பிழைப்பு நடத்துகிறார்கள். பாமர மக்களை ஏமாற்றுகிறார்கள். உங்களால் அந்த சிலையை ஒரு அன்பு உருவமாக பார்க்க முடிந்தால், அதாவது ராமகிருஷ்ணரை போல பார்க்க முடிந்தால், உங்களால் பக்தி யோகத்தில் முன்னேற முடியும். ஆனால் இப்படி பார்ப்பவர்கள் எத்தனை பேர்? அந்த மனப்பக்குவம் யாரிடம் இருக்கிறது? கோவிலுக்கு போகும் 100க்கு 99 பேர்கள் எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளத்தான் போகிறார்கள். அதாவது வேண்டிக் கொள்ள, கைமாறாக காசு போடுகிறேன், தலைமுடியை கொடுக்கிறேன் என்று வேறு வியாபாரம். இதுதான் ஆன்மீகமா? ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வேண்டிக் கொள்வது உங்களிடமேதான். அதாவது எதிரே உள்ள சிலையை முன்னிறுத்தி உங்கள் உயிர் தன்மையிடம், உங்கள் தெய்வீக தன்மையிடம்தான் வேண்டிக் கொள்கிறீர்கள். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.